ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் சொல் விளக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அவுட் சோர்ஸ் புக் இருக்குது. முல்லை பிஎல் முத்தையா அப்படிங்கிறவரோடது. இதில் வந்து என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம சிலபஸ் தமிழ் சிலபஸோட இலக்கணத்தில் டைரெக்டாக இருக்கிற டாப்பிக்கே தெரியும் நமக்கு. ரகர ரகர வேறுபாடு, லகர ரகர லகர வேறுபாடு, நகர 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 வேறுபாடு, பெயர்வினை வேறுபாடு, எதிரிடை மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட்லாம் இருக்குது. ஸோ இதில் நமக்கு தேவையான கான்செப்டை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான எல்லா இலக்கணம் டாப்பிக்குமே வந்து இதில் இருக்கும். நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த ரகர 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 வேறுபாடு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்க, பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பாருங்கள். பொன் கூட்டல் கொல்லன் அப்படிங்கிறத நம்ம பொற்கொல்லன்னு எழுதுவோம். அவன் கூட்டல் கூ அப்படிங்கிறத நம்ம அவருக்குன்னு எழுதுவோம். கல் கூட்டல் சட்டிங்கிறத கற்சட்டியாக மாறும். அப்போ இல்லு வந்து இர்ரா மாறுது, இன்னு வந்து இர்ரா மாறுது. அதெல்லாம் எந்த இடத்துலன்றது நமக்கு இலக்கண விதிகளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் இலக்கண விதியை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பல் கூட்டல் பொடி பற்பொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, அப்போ இல்லு லகரம் வந்து ரகரமாக தெரியுது. நெக்ஸ்ட் வாங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் ஒரு சில வேர்ட்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நிறைய வேர்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு இது எந்த மொழி சொல் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்கல்ல. லாஸ்ட்டாக கூட ஒரு எக்ஸாம்பிள் காம்ரேட் அப்படிங்கிறது எந்த மொழி சொல் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அதில் வந்து ஃப்ரெஞ்சு அப்படின்ட்டு நமக்கு ஆன்சர் கீழே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி பிராமணர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வடமொழி சொல். அலமாரி அப்படிங்கிறது போர்த்துகீசியம் சொல். கரம் சூடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்துஸ்தானியோட சொல். பிரின்சிபல் தலைவர் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷ் வேர்டு, இது நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இப்போ தமிழ் சொல்ல நம்ம பாதியிலே எழுதுனாலும் அதோட சேம் மீனிங் வருங்கிறதா இங்கே அர்த்தம். அரு அப்படின்னா அருமைன்னு அர்த்தம். அரைனா பாதின்னு அர்த்தம். இரத்தல்னா யாசித்தல், பிச்சை எடுக்கிறது. இந்த இறங்குனா மனம் இறங்கு. அதுவே இங்கே ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த அருனா அருமை. அதுவே இங்கே வாங்க, இங்கே அருனா துண்டிக்கிறது, அரைனா அடிக்கிறது, கணத்தில் அரைகிறது, இரத்தல்னா சாதல், இறங்குனா கீழே இறங்குறது. அந்த ரகர ரகர வேறுபாடு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அறம் அப்படின்னா ஒரு ஆயுதமாக, அதை வச்சு நம்ம அறுப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அரமனை அப்படின்னா அரசனோட வீடை தான் நம்ம அரமனை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரி அப்படின்னா விஷ்ணு, அரினா திருமால் அந்த மாதிரி வரும். அரிவை அப்படின்னா பெண், அருணா அருமையான, அருகுனா சமீபம், அருந்து அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு அருவி அப்படின்னா மலை அருவி. அதுவே இங்கே வாங்க, அறம்னா தர்மம். இங்கே அறம்னா ஆயுதம்னு பார்த்தோம், இங்கே அறம்னா வந்து தர்மம் அப்படின்னு பார்க்குறோம். அரமனைங்கிறது இங்கே அரசன் வீடு, இங்கே அரமனை அப்படின்னா தர்மசாலை. அரினா இங்கே விஷ்ணு அப்படின்னு பார்த்தோம், இங்கே அரினா அறிந்து கொள்ளுதல். அறிவைனா பெண், இந்த அறிவைனா அறிவாய் அப்படின்னு அர்த்தம். அருணா அருமையான, இங்கே அருணா துண்டிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அருகு சமீபம், இந்த அருகுனா அருகம்புல். இந்த ரகர ரகர வேறுபாடு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அருகம்புல் நம்ம மாற்றி கூட போட்டுருவோம் ரகரத்தை. நெக்ஸ்ட்டு அருந்துனா சாப்பிடு, இந்த அருந்துனா அந்து போகிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அருவி, மலை அருவி, இந்த அருவினா அறம் செய்ன்னு அர்த்தமா. நெக்ஸ்ட்டு அரைனா பாதி, இந்த அரைனா வீட்டின் அறை. அலரினா ஒரு வகை பூ, இந்த அலரினா கதறி அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு ஆ வரிசையில் ஆற அப்படின்னா நிறையன்னு அர்த்தமா. ஆரல்னா ஒரு வகை மீன், இந்த ஆரல்னா தனிதல், இந்த ஆறனா தனியிறது, இந்த ஆறனா நிறைய. ஓகேவா? இரத்தல்னா யாசித்தல். அதுவே இங்கே பாருங்கள், இரனா சாதல், ரகுனா ரகு அரசன். இதே இறகு, பறவையின் இறகு நமக்கு தெரியும். அதே மாதிரி இறங்கு, மனம் இறங்குறது, இறங்கு கீழிறங்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இரத்தல் அப்படிங்கிறதுலேயே ஒன்று பிச்சை எடுத்தல், இன்னொன்று வந்து சாதல். இறப்பு அப்படின்னா யாசிக்கிறது, இந்த இறப்புனா சாதல். இரவுனா ராத்திரி, இந்த இரவுனா சாதல். நெக்ஸ்ட்டு இருனா உட்காரு, இந்த இருனா இறுக்கமாக வடிகட்டுறது, இரு ஈத்துப்புடி வடிகட்டுறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்கு, வேதங்களுள் ஒன்று, இந்த இருக்குன்னா அழுத்த கட்டுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இருப்பு நிலைமை, இந்த இருப்பு அப்படின்னா குடியிறையான். இரும்பு நார்மல் இரும்பு தான், இங்கே இரும்புனா சிறுமலை. இறைனா ஆகாரம், அதே மாதிரி இறைனா இரைச்சல் ஒலின்னு அர்த்தம். இறைனா அரசன், வரி அதெல்லாம் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈர் அப்படின்னா இழு அப்படின்னு அர்த்தம். ஈர்னா என்ன அர்த்தம்? இழு அப்படின்னு அர்த்தம். இந்த ஈருனா முடிவு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு உரல்னா உரல், இந்த உரல்னா அடைதல். உறவுனா வலிமை தெரியும், அந்த உறவுனா சொந்தம் தெரியும். உரினா இந்த பட்டை, மர உரிலாம் இருக்குல்ல அது. இந்த உரினா பண்டங்கள் வைக்கும் தூக்கு, அதான் உரி. அப்புறம் வந்து உரிய உரிமையான, இந்த உரிய உறிஞ்சுறது. உருனா உருவம், இந்த உருனா பொருந்துன்னு அர்த்தமா. ஒரு அச்சு இருக்குல்ல, மோல்டிங் மிஷினில் ஒரு அச்சு இருக்குல்ல அது. நெக்ஸ்ட்டு முறுக்கு. உருக்குனா இலக செய்கிறது. இந்த உருக்குனா கோபிச்சிக்கிறது, கோச்சிக்கிறது. உருக்குனா. உருமு அப்படின்னா இடி. அந்த உருமுனா கர்ஜிக்கிறது. நெக்ஸ்ட்டு உரைனா சொல். இந்த உரைனா பை. ஊரனா நகர, பறவை ஊர்ந்து செல்லுதுல அது. இது ஊரனா சொரந்துக்குன்னு ஊறி போகும் பாருங்க அது. எரினா தீ. இந்த எரினா வீசு. ஏரினா பெரிய குளம். இந்த ஏரினா மேலே ஏறுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒருனா ஒன்றாகிய. இந்த ஒருனா ஒருத்தல், தண்டித்தல்னு அர்த்தம். ஒருத்தல் ஆண் யானை. இந்த ஒருத்தல்னா கோபித்தல், தண்டித்தல் எல்லாமே வந்து வரும். ஓகேங்களா? அதுவே இந்த ஒருத்தல் அப்படின்றது ஆண் யானையா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரை. கரை அப்படின்னா ஒலின்னு அர்த்தமா. கரைன்னா என்னதுங்க? கரைனா வந்து ஒலி அப்படின்னு அர்த்தம். கரை வருடம் அப்படின்னு அர்த்தம். இந்த கரைனா பால் கறக்கிறது. கறினா யானை, அடுப்பு கறி ரெண்டுமே. இந்த கறினா காய்கறி வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கருத்து, எண்ணம். இந்த கருத்துனா கோபித்து. கருப்புனா பஞ்சமா. இந்த கருப்புனா கருமை நிறம். ஓகேவா? கருப்புனா பஞ்சம். கருவல் கருப்பானது. இந்த கருவல்னா கோபித்தல். கருவி ஆயுதம். இந்த கருவி கோபித்து. கரை ஓரம். இந்த கரைனா குற்றம், மாசு. கரையான் கடற்கரையில் உள்ளவன். இது வந்து கரையான் செல்லு மாதிரி இருக்கிறது. கவர்னா அபகரிக்கிறது. இந்த கவர் அப்படின்னா சூதாட கருவியாம். காரல் ஒரு வகை மீன். ஆரல்னாலும் மீன், காரல்னாலும் மீன். அப்புறம் இந்த காரல் அப்படின்னா காரி உமிழ்தல்னு அர்த்தமாக. கார்னா மேகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காருனா கொழுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிரினா மலை தெரியும். இந்த கிரி அப்படின்னா வழியா, பொய் சொல்கிறது. அது எல்லாமே வந்து வழின்னு வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீரினா ஒரு வகை பிராணி. இந்த கீரினா கிழித்து. நெக்ஸ்ட் வந்து குரங்கு வானரம். இந்த குரங்கு அப்படின்னா தொடை. குரஞ்சி ஒரு ராகமா. இந்த குரஞ்சினா செம்முள்ளி. குரத்தி தலைவி. இந்த குரத்தினா குறிஞ்சி நிலப்பெண். குரம்னா குழம்பு. இந்த குரம்னா குறச்சாதி. குரல் தொனி. இந்த குரல்னா ஒரு வகைப்பா.
குறவர் பெரிய, இந்த குறவர்னா ஒரு வகை ஜாதியினர். குரவை கூத்து, இந்த குரவை ஒரு வகை மீன். குருனா ஆசான், குருனா குறுகிய, குறுகுனா நாரை, இந்த குறுகுனா சமீபி. குறைனா ஒலி, சவுண்டு, இந்த குறைனா குறையிறது. கூற அப்படின்னா நிறைய, இந்த கூறனா சொல்ல. கூறிய கூர்மையான, இந்த கூறிய சொல்லிய. கூரைனா வீட்டின் கூரை இருக்குது, புடவைன்னு ஒன்று இருக்குது. கோரல்னா விரும்புதல், இன்னொன்று கோரல்னா கொல்லுதல். சாறு சார்ந்திருக்கிறது, கிளி அதெல்லாம். சாறுனா ரசம். சிறைனா தலையை சிறை, தலையை வந்து ஹேர் கட் பண்ணுறாங்கல்ல அது. இது சிறைனா சிறை காவல். சீரிய அப்படின்னா பெருமை பொருந்திய, இந்த சீரியனா கோபித்த. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுறா அப்படின்னா கல்லான், இந்த சுறானா ஒரு வகை மீன். சுருக்கு சுருங்கச்செய், சுருக்கு வேகம் விரைவு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுரை ஒரு வகை கொடி, இந்த சுரை அப்படின்னா கொத்தாஞ்செடியான். சுவர்னா மதில், இந்த சுவருனா வற்று. சூரல் பிரம்பு, இந்த சூரல் குடைதல். வீரன். சூரல் மூஞ்சுறு. செரித்தல் ஜீரணித்தல், இந்த செரித்தல் நெருங்குதல். செரு போர், இந்த செருனா வயல், செருனா போர். சோல் கிட்டல். சேரல் செல்லுதல். சொறி பொழி, சொறினா ஒரு வகை நோய், எந்த ரனா இந்த ர, ஓகேவா. நெக்ஸ்ட்டு தறினா அணிந்து கொள்ளுதல், இந்த தறினா வெட்டுறது. தருணா விருட்சம், தரு இருக வீடு. தவர்னா தவசிகள், தவறுனா குற்றம். திறம்னா நிலை, இந்த திறம்னா வல்லமை தெரியும். திரைனா அலை, இந்த திரைனா கப்பம் கட்டுவாங்கள்ல அது. நெக்ஸ்ட்டு துறவு கிணறு, இந்த துறவுனா துரத்தல், துரத்தல் செல்லுதல், இந்த துரத்தல்னா நீக்குதல். துருனா இரும்பில் பிடிக்கும் துரு, இது துருனா நெருங்கு. நெக்ஸ்ட்டு துருவல்னா தேடுதல், இந்த துருவல்னா நெருங்குதல். துறைனா தலைவன், இந்த துறைனா நீர்த்துறை வழி அந்த மாதிரி. தூர்னா வண்டல், வண்டல் நிரப்பு. இந்த தூறுனா பழி சொல். தெரித்தல் தெரிவித்தல், இந்த தெரித்தல்னா துள்ளுதல். தேர ஆராய, இந்த தேர தெளிய. தேர் ரதம், தேறு தெளிவடை. நரா அப்படின்னா பழம் கன்றுதல், நரானா கல், நரா பழம், அதாவது நரானா கல். நறுக்கு நசுக்கு நறுக்கு துண்டி. நரை வெண்மை எறிந்த நரை வாசனை. நிருத்தம் நடனம். நிரை வரிசை. நிறுத்தம் நிறுத்துதல். இந்த நிறைனா நிறைவு. ஓகேவா? மோஸ்ட்லி வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது நிறையா. ஸோ இன்றைக்கி ஒரு 5 பேஜஸ் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ பேலன்ஸ் உள்ளது வந்து நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். அது.